வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஸ்பானிஷ் பான்கேக் பண்ண போகிறோம். ஸ்பானிஷ் பான்கேக் கொஞ்சோண்டு மைதா மாவு, ஒரு கிளாஸ் மைதா மாவு, ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கின்னு, ஒரு முட்டை. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து கொஞ்சோண்டு சர்க்கரை போடலாம், தேவைன்னா போடலாம், இல்லைன்னா வேணாம். அப்புறம் வந்து கொஞ்சம் பால் ஊற்றி வேணாம். மைதா மாவு, முட்டை, பால், நல்லா பால் ஊற்றிட்டு உங்கள்கிட்ட மிக்சி இருந்தால் வீட்டில், இந்த மிக்சி உங்கள் வீட்டில் இருந்தால் இந்த மிக்சியில் லைட்டாக போதும். இப்படி லைட்டாக அதுதான் லைட்டாக இப்படி அடித்து வச்சுட்டிங்கன்னா மாவை இப்படி அடித்து இதை மாவை இப்படி அடித்து வச்சுங்க. அவ்வளோதான். தோசை மாவு மாரி அடித்து வச்சுட்டு ஃபயர் ஸ்லோ ஃபயரில் வந்து தோசைக்கல், இதுமாரி தோசைக்கல் இருந்தால் கொஞ்சம் தோசைக்கல் எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ கல் சூடாகிடுச்சு. கல் சூடானவுடனே நம்ம கொஞ்சம் லைட்டாக எண்ணெயை ஊற்றிட்டு, லைட்டாக எண்ணெயை ஊற்றிட்டு ஃபுல்லாக நம்ம தோசை சுடுற மாதிரி தான் லைட்டாக அப்படி ஊற்றிட்டு இந்த கல் ஃபுல்லாக எண்ணெயை லைட்டாக பட்டவுடனே இப்போ நல்ல கல் நல்லா சூடாகிடுச்சு. உங்களுக்கு தெரியும், நல்லா சூடானவுடனே தோசை எப்படி சுடுறோமோ அதே மாதிரி தான். இந்த கிரேப்ஸ் எப்படி வரும்னா, கிரேப்ஸ் எப்போவுமே ரொம்ப மெலிசாக இருக்குங்க. அப்போ மெலிசாக இருந்தால் தான் நம்ம சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். கொஞ்ச நேரம் அப்படியே நல்லா அந்த கிரேப்ஸ் வந்து தோசை மாரி கொஞ்சம் கொஞ்சம் தோசை மாரி கொஞ்சம் தோசை மாரி நம்ம வந்து தோசை மாரி கொஞ்ச நேரம் வேக விட்டுட்டு கொஞ்ச நேரம் ஆகட்டும். அந்த தோசை எப்படி வேகுதோ அதுமாரி வேக விட்டுட்டு நம்ம இதில் வந்து எது வேணால் போடலாம். ஃப்ரூட்ஸ், பைனாப்பிள், வாழைப்பழம், நமக்கு என்னென்ன ஃப்ரூட்ஸ் தேவை போடுறோம். என்கிட்ட வந்து இப்போ வந்து சாக்லேட் இருக்குது, சாக்லேட் தூள். ஆனால் இந்த சாக்லேட் தூளை வந்து மேலே அழகாக இப்படி இப்படி போட்டுக்கிறேன். அழகாக கொஞ்சம் கொஞ்சமாக மேலே சாக்லேட் தூளை போட்டு, உங்களுக்கு தேவைன்னா இது மேலே நீங்கள் எந்த ஃப்ரூட்ஸ் வேணால் போடலாம். சாக்லேட், பனானா, குழந்தைங்களுக்கு எது தேவையோ குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். இது தோசை தான், ஆக்சுவலாக தோசை மாரி தான். இப்போ வந்து கொஞ்சம் வெந்துச்சுன்னா அதை மடிச்சுட்டா அழகாக மடிச்சிடணும். டபுளாக மடிச்சுட்டா பான் கேக் ரொம்ப ஈஸியான மெத்தட். வீட்டில் பசங்களுக்கு செஞ்சு கொடுக்குறோம். ஓகேவா? இதை முடிச்சுட்டு நான் உங்களுக்கு வேறு வீடியோவில் வந்து எப்படி வந்துட்டு காட்டுறேன். Thank you.
அவ்வளோதான். இப்போ வந்து இந்த பான் கேக் அவ்வளோதான் பாருங்கள். இப்போ வந்து இதை டபுளாக, இது தோசை மேலே தான் டபுளாக இப்படி மடிச்சுட்டு அவ்வளோதான், பான் கேக் ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு திருப்பி இப்படி இப்படி திருப்பி போட்டு இங்கே பாருங்கள், அழகான பான் கேக் அழகாக ரெடி ஆயிடுச்சு. இது கூட அதை பிளேட்டை வச்சுட்டு அதுதான் அழகாக பசங்களுக்கு குழந்தைங்களுக்கு எப்போ வேணால் ஈஸி, வீட்டில் ஈஸியாக நீங்கள் பண்ணி சாப்பிடலாம். அவ்வளோதான். இது அழகாக தோசை மேலே கிரேப்ஸ், ஸ்பானிஷ் கிரேப், இது ஸ்பானிஷ் கிரேப்ஸ்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷ் பான் கேக்ஸ். ஓகேவா? அழகாக வந்துச்சு பாருங்க தோசை மாரி. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப நன்றி, வணக்கம்.